தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி வெறித்தனமா படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு சரியான ஹாப்பி நியூஸ், எல்லாத்துக்கும் ஒரு எனர்ஜியை பூஸ்ட் பண்ற மாதிரி ஒரு தரமான செய்தி. அது என்ன அப்படின்னா, அரசாங்கம் எயித்து பே ஆணையம், அதாவது கவர்மெண்ட் வந்து எயித்து பே ஆணையம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எயித்து பே கமிஷன் வந்து கான்ஸ்டியூட் பண்ண போறாங்க. அது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்னு முதல் நாங்க நடைமுறைப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. ரைட்டா? இதன் மூலமாக நம்ம சராசரி குரூப் ஃபோர் சம்பளமே, அதாவது குரூப் ஃபோரோட சேலரியே ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு உள்ளதுங்க. குரூப் ஃபோரோட சேலரியே ஐம்பதாயிரம் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு உள்ளது. அதாவது வந்து எல்லாம் ரெடி ஆயிடுங்க, தரமான சம்பவம் வெயிட்டிங்க. எப்படி சார் இது வந்து குரூப் ஃபோர் சேலரி இன்க்ரீஸ் பண்ணும், மற்ற சேலரிலாம் எப்படி இது இன்க்ரீஸ் பண்ணும், ஃபர்ஸ்ட் பே கமிஷனா என்ன, அது எப்படி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்பீங்க. ஷார்ட்டா சொல்லிட்டு டக்குன்னு போயிடுறேன். அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பே கமிஷன் என்றால் என்ன, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குவோம். பே கமிஷன் என்னன்னா அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வை பரிந்துரைக்கும் ஆணையம். அரசாங்கம் வந்து அரசு ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்களோட சம்பளம் இருக்குல்ல, சம்பளம் வந்து எவ்வளவு உயர்த்தணும், சம்பளம் வந்து எவ்வளவு சதவீதம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பரிந்துரையை குறிக்கக்கூடிய ஆணையம் தான் பே கமிஷன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பத்தாண்டுகள் நியமிக்கப்படுங்க. இந்த பே கமிஷன் ஒவ்வொரு பத்து வருஷம் நியமிக்கப்படும். அது பத்து வருஷங்கிறது சராசரியா, அதாவது ஒரு தோராயமா பத்து வருஷம் சொல்றாங்க, அது முன்ன பின்ன ஆகும்னு வச்சுங்களேன். அப்படி பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இந்தியால மொத்தம் வந்து இப்ப இந்த எயித்து பே கமிஷன் இப்ப அறிவிச்சிருக்காங்க, இதையும் சேர்த்து மொத்தம் எட்டு பே கமிஷன் இந்தியால போட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் பே கமிஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பே கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல போடப்பட்டது. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து சம்பள உயர்வை நிர்ணயித்து அதன்படி கொண்டு போனாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ரெண்டாவது, மூணாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல போட்டாங்க, நாலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல போட்டாங்க, அஞ்சாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல போட்டாங்க, ஆறாவது ரெண்டாயிரத்தி ஆறுல போட்டாங்க. சரியா? போடப்பட்ட வருஷங்கள்லாம் இது, அவங்க பரிந்துரையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வருஷம்லாம் இது. சரியா? ஒவ்வொரு பே கமிஷனுக்கும் இது வந்து ஒரு ஆறு பே கமிஷன் பார்த்திருக்கோம். இப்ப எட்டாவது பே கமிஷன் எவ்வளவு சொல்றாங்க அது பார்க்கறதுக்கு முன்னாடி, என்ன வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி செவன்த் பே கமிஷன் போட்டிருப்பாங்களே, அதை பார்த்தா தான் இது புரியும். ரைட்டா? அப்ப செவன்த் பே கமிஷன்ல என்ன பண்ணிருந்தாங்க அப்படின்னா, பே கமிஷன் என்னது, அரசாங்க சம்பள சம்பளத்தை எவ்வளவு சதவீதம் உயர்த்தணும் அப்படிங்கிறத பரிந்துரைக்கக்கூடிய ஒரு ஆணையம். பத்து வருஷம் ஒன்ஸ் போடுவாங்க. சுதந்திரம் கட்சியில இருந்து இப்ப வரைக்கும் ஒரு ஏழு பே கமிஷன் போட்டிருக்காங்க. சரியா? முன்னாடி போட்ட ஏ செவன்த் பே கமிஷன், அதாவது A K Mathur, justice A K Mathur தலைமையில போடப்பட்ட கமிஷன். சரியா? இந்த செவன்த் பே கமிஷன் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல போட்டாங்க, டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல போட்டாங்க. ரைட்டா? அதோட பரிந்துரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இம்ப்ளிமெண்டேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. ரைட்டா? இது வந்து ஏழாவது பே கமிஷன். சரியா? இந்த ஏழாவது பே கமிஷன் அப்ப, அதாவது இதை நீங்க சரியா புரிஞ்சுக்கணும்னா எவ்வளவு சம்பளம் தான் உயரும், எவ்வளவு சம்பளம் தான் உயர்த்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை சரியா புரிஞ்சுக்கணும்னா இந்த ஏழாவது பே கமிஷன் வச்சு புரிஞ்சுக்கலாம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஏழாவது பே கமிஷனுக்கு முன்னாடி நம்ம மினிமம் சேலரி வந்து ஒரு செவன் தௌசண்ட் இருக்கு. என்ன இது வந்து ஏழாவது பே கமிஷனுக்கு அப்புறம் ஒரு பதினெட்டாயிரம் வரைக்கும் உயர்ந்துச்சு.
எவ்வளோ? இப்போ ஏழாயிரத்துல உங்களுக்கு வந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் உயர்ந்துச்சு. இது வந்து செவன்த் பே கமிஷன் சம்பளம், அதாவது செவன்த் பே கமிஷன் போடுறதுக்கு முன்னாடியும் செவன்த் பே கமிஷன் கான்ஸ்டிடியூட் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அப்புறமும், சரியா? சம்பள உயர்வை நல்லா கவனிச்சுக்கோங்க, ரைட்டா? சரி, எந்த விஷயம் அந்த சம்பளத்தை உயர்த்துது, ரைட்டா? சரி, கவர்மெண்ட் போடுறாங்க, பே கமிஷன் கொடுத்து பரிந்துரை கொடுக்குது, அது கவர்மெண்ட் நிறைவேற்றுறாங்க, எல்லாத்துக்கும் சம்பளத்தை கவர்மெண்ட் தான் போடுறாங்க. டக்குன்னு ஏழாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் ஜம்ப் ஆகி எல்லாத்துக்கும் மாசம் மாசம் சம்பளம் பதினெட்டாயிரம் போடுறாங்க, ரைட்டு. இந்த சம்பள உயர்வு வந்து எது நிர்ணயிக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் எயித்து பே கமிஷனை சரியா புரிஞ்சுக்க முடியும், ரைட்டா? அது எது நிர்ணயிக்குது அப்படின்னா நிறைய விஷயத்தை காரணிகளா எடுத்துக்குவாங்க. இந்த ரெண்டு வருஷம் எடுத்துக்குவாங்க. ஒரு பே கமிஷன் நீங்க பாருங்களேன், மேல கான்ஸ்டியூட் பண்ணது ஒரு வருஷமா இருக்கும், இம்ப்ளிமெண்ட் பண்றது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணிருப்பாங்க. இந்த இடப்பட்ட காலத்துல இந்த பே கமிஷன் ஆணையர்கள் அவங்களோட சேர்மேன் மெம்பர்ஸ்லாம் என்ன செய்வாங்கன்னா ஒரு நிறைய ஆய்வு செய்வாங்க, நிறைய மீட்டிங் போடுவாங்க, நிறைய பேர்த்தோட மீட்டிங் போடுவாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா என்னெல்லாம் விஷயம் எல்லாம் காரணியில எடுத்துக்குவாங்க அப்படின்னா முந்தைய பே ஸ்ட்ரக்சர் என்ன, அதாவது முன்னாடி எவ்வளவு சேலரி வாங்கிட்டு இருந்தாங்க, இதை முக்கியமா காரணத்துல எடுத்துக்குவாங்க. எம்ப்ளாயி அசோசியேஷன்ஸ், இந்த தொழிற்சங்கங்கள், மற்ற ரயில்வே அசோசியேஷன்ஸ், அதாவது ரயில்வேனா ரயில்வே, மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் அசோசியேஷன்ஸ், இது மாதிரி எல்லா அரசாங்க அந்த அசோசியேஷன் இருக்குல்ல, இல்ல சங்கங்கள், அவங்கள்ட்ட கலந்துரையாடுவாங்க, அவங்கள்ட்ட மீட்டிங் போடுவாங்க, ரைட்டா? அப்புறம் இன்ஃபிளேஷன், இந்தியாவில எந்த அளவுக்கு பண வீக்கம், இன்ஃபிளேஷனா என்னன்னா விலை உயர்வுன்னு அர்த்தம். ஒரு விலை வந்து உயர்ந்துச்சுன்னா அது பேர் இன்ஃபிளேஷன் அர்த்தம். இந்தியாவில எந்த அளவுக்கு பணவீக்கம் இருக்கு, அதுக்கு நிகராக எவ்வளவு சம்பளமா போடலாம், சரியா? இந்த பணவீக்கம் எவ்வளவு விலை, பொருளோட விலை எவ்வளவு உயர்ந்துட்டு வருது, அந்த உயர்விற்கு ஏத்த மாதிரி எந்த எந்த அளவுக்கு சரியா நம்ம சம்பளத்தை நிர்ணயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கணக்குல எடுத்துக்குவாங்க, ரைட்டா? அப்புறம் ஸ்டேட் ஆஃப் எக்கானமி, நம்ம பொருளாதாரம் எப்படிப்பட்ட பொருளாதாரமா போயிட்டு இருக்கு, ரொம்ப பூமா போயிட்டு இருக்கா, ரொம்ப டிப்ரெஷன் அதாவது ரொம்ப சரிவுல போயிட்டு இருக்கா, எக்கனாமி எப்படி போயிட்டு இருக்கு, ஒவ்வொரு துறையோட ப்ரொடக்ஷன் எப்படி போயிட்டு இருக்கு, உற்பத்தி எப்படி போயிட்டு இருக்கு, ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்கா, அதிகமா போயிட்டு இருக்கா, சப்ளை எப்படி இருக்கு, டிமாண்ட் எப்படி இருக்கு, இந்த மாதிரி எக்கனாமியோட ஸ்டேட் எல்லாம் கணக்குல எடுத்துக்குவாங்க, ரைட்டா? அப்புறம் மார்க்கெட் பிரைஸ் ஆஃப் கமாடிட்டிஸ், ஒவ்வொரு பொருளோட விலை எவ்வளோ, சரியா? நம்ம சராசரியா வாங்கக்கூடிய காய்கறிகள் ஆரம்பிச்சு மளிகை ஜாமான் தொட்டு எல்லா பொருளோட லக்ஸுரி ஐட்டம்ஸ் வரைக்கும் எல்லா பொருளோட விலைகள்லாம் எவ்வளோ இருக்கு, இந்த கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, எக்கனாமிக்ஸ்ல சிபிஐன்னு சொல்லுவாங்க, சரியா? Consumer price index, wholesale price index சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் காரணிகள் எடுத்துக்குவாங்க, ரைட்டா? அப்புறம் கவர்மெண்ட் பொட்டன்ஷியல், இந்த சம்பளத்தை கவர்மெண்ட் கொடுக்க முடியுமா, கவர்மெண்டோட பொட்டன்ஷியல் என்ன, அவங்களுக்கான பட்ஜெட் கணக்கு என்ன, அவங்களுக்கான ரெவன்யூ டெபிசிட் என்ன, அதாவது வருவாய் பற்றாக்குறை எப்படி இருக்கு, நிதி பற்றாக்குறை எப்படி இருக்கு, இதையும் கணக்குல எடுத்துக்குவாங்க. யார் அப்படின்னா இந்த பே கமிஷன்ல கூடிய மெம்பர்ஸ், ரைட்டா? ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், மக்களோட வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் எப்படி போயிட்டு இருக்கு, மக்களுக்கான பர்ச்சேசிங் பவர், அதாவது ஒரு பொருளை வாங்கும் திறன் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இருக்கு, அந்த கெப்பாசிட்டி எவ்வளவு இருக்கு, அதை உயர்த்தணுமா வேணாமா, எவ்வளவு உயர்த்தணும், எவ்வளவு உயர்த்தினா கரெக்டா இருக்கும், அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும், இதெல்லாம் பார்ப்பாங்க, சரியா? நான் சொன்ன இது எல்லாமே வந்து அரசு ஊழியர்கள் சார்ந்த விஷயம். ஏன்னா பே கமிஷன் போடுறதே அரசு ஊழியர்களோட சம்பளத்தை உயர்த்ததா, பிரைவேட் செக்டரோ இல்ல இதர வேலைகளோ இல்ல, அரசு ஊழியர்களோட சம்பளத்தை உயர்த்துவது அந்த பே கமிஷனோட முதன்மையான வேலை, ரைட்டா? கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், நான் திரும்ப சொல்லிக்கிறேன், அது ஒவ்வொரு பத்து வருஷம் போடுறாங்க, முன்ன பின்ன ஆகும்னு வச்சுங்களேன். ஆறு பே கமிஷன் போட்டாங்க, ஏழா பே கமிஷன் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அந்த ஏழுக்கு முன்னாடி என்ன, ஏழுக்கு பின்னாடி என்னன்னு பார்த்துட்டோம். இந்த காரணிகள் எல்லாமே எடுத்துக்குவாங்க, சரியா? இந்த காரணிகள் எல்லாம் எடுத்துட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா எத்தனை மடங்கு இன்க்ரீஸ் பண்ணலாம், அதாவது ஒரு மினிமம் சேலரியை இன்டு என்ன பண்ணி ஒரு புது சேலரியை உருவாக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அவங்களே ஒரு பேர் வச்சிருக்காங்க. இந்த மேல சொன்ன காரணிகள், இந்த காரணிகள்லாம் எடுத்துட்டு கணக்கு கால்குலேஷன், அதை எல்லா கால்குலேஷன் கம்ப்யூட்டர்லாம் கால்குலேஷன்லாம் போட்டு சரியா ஒரு நம்பரை ஃபிக்ஸ் பண்றாங்க. அந்த நம்பர் என்ன செய்யுது அப்படின்னா பழைய சேலரியோட அந்த நம்பரை இன்டூ பண்ணி, அதாவது பேசிக் பே, அதாவது மினிமம் பேவோட நம்பரை இன்டூ பண்ணி ஒரு புது சேலரியை உருவாக்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு நம்பர் வச்சுக்கிட்டாங்க, சரியா, ஒரு மேத்தமேட்டிக்கல் நம்பர் வச்சுக்கிட்டாங்க. அந்த நம்பர் பேர் வந்து ஃபிட்மேன் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபிட்மேன் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வச்சுக்கிறாங்க. இந்த செவன்த் பே கமிஷனோட ஃபிட்மேன் ஃபேக்டர் எவ்வளவு அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபைவ் செவன், சரியா, டூ பாயிண்ட் ஃபைவ் செவன். இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் செவன்ங்கிற நம்பர் இருக்குல்ல, இது ரொம்ப முக்கியமான நம்பர். ஏன்னா ஒவ்வொரு பே கமிஷன்லும் இந்த இந்த ஃபிட்மேன் ஃபேக்டர் ரொம்ப முக்கியம். இது நான் மேல சொன்ன எல்லா காரணங்களும் எடுத்து இந்த நம்பரை வந்து கால்குலேட் பண்ணி கம்ப்யூட்டரைஸ்டு கால்குலேஷன்ல டிஜிட்டல் கால்குலேட் பண்ணி ஒரு நம்பரை உருவாக்குறாங்க, ரைட்டா. இன்ஃபிளேஷன் இது மாதிரி எல்லாத்தையும் கணக்குல எடுத்து இந்த நம்பரோட வேலை என்ன அப்படின்னா, பழைய சேலரி வாங்கிட்டு இருப்பாங்களே, இப்ப செவன்த் பே கமிஷனுக்கு முன்னாடி ஏழாயிரம் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த நம்பரை என்ன செய்வாங்கன்னா அந்த பே கமிஷனோட மல்டிப்ளை பண்ணிக்குவாங்க, சரியா. பிளஸ் இதர கால்குலேஷன்ஸ் என்ன, இதை தவிர நிறைய இருக்கு. டிஆர்என்ஸ் அலவன்ஸ், அதாவது டிஎன்எஸ் அலவன்ஸ், டிஏ, ஹெச்ஆர்ஏ மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, ரைட்டா. இதெல்லாமே இந்த டிஏ எல்லாம் வந்து அப்பப்ப தரது, இன்ஃபிளேஷனுக்கு ஏற்ற மாதிரி வருஷம் ரெண்டு முறை அப்பப்ப தரது. இந்த பே கமிஷன்ங்கிறது பத்து வருஷம் ஒன்ஸ் அப்படியே சேலரியை தூக்கி விடுறது, ரைட்டா. இந்த என்ன செய்வாங்கன்னா இந்த ஃபிட்மேன் ஃபேக்டரை என்ன செய்வாங்கன்னா இந்த பழைய சேலரியோட இம்ப்ளிமெண்ட் இன்டூ பண்ணி, அதை மல்டிப்ளை பண்ணி ஒரு புது சேலரியை உருவாக்குவாங்க. இந்த புது சேலரியை கவர்மெண்ட் போய் பரிந்துரைப்பாங்க. கவர்மெண்ட் வந்து மாசம் மாசம் அந்த புது சேலரியை போடுவாங்க. இதான் வந்து நடைமுறை, இதான் வந்து ஸ்ட்ரக்சர், சரியா. ஃபைனான்ஸ் மினிஸ்டர்கிட்ட போய் ஒப்படைப்பாங்க. இதை போயிட்டு இருந்தாங்க மேடம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க பிரைம் மினிஸ்டரோட கேபினெட் கலந்துரையாடி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, சரியா. சொன்ன டேட்ல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க, ரைட்டா. ஸோ அப்ப ஒரு பதினெட்டாயிரம் இப்படி தான் உயர்ந்திருக்கும். அப்ப இந்த ஃபிட்மேன் ஃபேக்டர் என்ன அப்படின்னா பழைய சேலரியோட இந்த ஃபிட்மேன் ஃபேக்டரை மல்டிப்ளை பண்ணா புது சேலரி உருவாகும், ரைட்டா. அதான் ஃபிட்மேன் ஃபேக்டரோட இது. உள்ளே நிறைய கால்குலேஷன் இருக்கும், நம்ம தேவையில்ல, பேசிக்கா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ரைட்டா. இப்படிதான் வந்து செவன்த் பே கமிஷன் ஒர்க் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து சேலரி உயர்ந்துச்சு பத்து வருஷம் முன்னாடி. இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா எயித்து பே கமிஷன் போட்டிருக்காங்க. போட்டிருக்காங்கல்ல, இன்னும் போட போறாங்க. இன்னும் அதுல யார் உறுப்பினர் யார் நம்பர்லாம் இன்னும் அறிவிக்கல, அறிவிப்பு இல்லை, இன்ன வரைக்கும் எதுவும் அறிவிக்கல. இருந்தாலும் என்ன சொல்லிட்டாங்க கவர்மெண்ட் அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒண்ணுல இருந்து நாங்க கணக்குல எடுத்துக்கொண்டாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒண்ணுல இருந்து இந்த எயித்து பே கமிஷனோட இம்ப்ளிமெண்டேஷன் கணக்குல எடுக்கப்படும். அதுக்கு நாங்க இன்னும் ஒரு நபர்களை போடுவோம், அவங்க கலந்துரையாடணும், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்னு இன்னும் அறிவிப்பு இல்லைன்னா என்ன சார் புரியலன்னா, அது என்னன்னா சிம்பிள். அது ஆக்சுவலா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒண்ணுங்கிறது இன்னும் ஒரு வருஷத்துல வந்துடும். ஆனா இங்க இன்னும் உங்க வந்து நபர்களே போடல. அப்படி நபர்களை போட்டாங்கன்னா ரெண்டு வருஷம் எடுத்துக்குவாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டு வரைக்கும் ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வருஷம் ஆயிடும். அப்ப அதுக்கப்புறம் தான் சம்பள உயர்வுங்கிறது ஃபிக்ஸ் ஆகும். ஆனா இவங்க ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒண்ணுன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா சிம்பிளான மேட்டர். அது என்ன அப்படின்னா, இது இம்ப்ளிமெண்டேஷன் டேட்டு, சரியா? ஆனா இந்த கமிஷன் என்ன போடலையே, போட்டதுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு தானே சராசரியா இம்ப்ளிமெண்ட் அப்புறம் தானே பரிந்துரைப்பாங்க, அந்த ஃபிட்மேன் ஃபேக்டர் நம்பர்லாம் கொடுப்பாங்க, ரைட்டா? கொடுத்ததுக்கு அப்புறம் தானே இம்ப்ளிமெண்ட் ஆகும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகும்னு வச்சுங்களேன். ஆனாலும் என்ன செய்வாங்கன்னா, இந்த டேட்ல இருந்து மாசம் மாசம் அந்த என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அந்த பணத்தை இந்த டேட்ல இருந்து மாசம் மாசம் கணக்குல கணக்குல எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து கணக்குல எடுத்துக்குவாங்க. மாசம் மாசம் அந்த அந்த எவ்வளோ அளோ அளோ எவ்வளோ இன்க்ரீஸ் கொடுக்கணுமோ அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்னுல கணக்குல எடுத்துக்குவாங்க. ரியல் இம்ப்ளிமெண்டேஷன் எப்போ பண்றாங்களோ அப்போ வரைக்கும் எவ்வளோ தொகை மொத்தமா சேர்ந்துருக்கோ அதை வந்து பிரிச்சு பிரிச்சு அரியர்ஸ் அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து அதே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு கொடுத்துருவாங்க, ரைட்டா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்னுல இருந்து இம்ப்ளிமெண்டேஷன் நடக்குது. ஆனா கமிஷன் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது பின்னாடி தான் கொடுக்கும், சரியா? அப்ப இந்த இடப்பட்ட கேப்ல இருக்கக்கூடிய எல்லா அரியர்ஸ் அமௌண்ட்டும், அதாவது எல்லா இன்க்ரீஸ் ஆன ஒவ்வொரு மாசம் மாசம் இன்க்ரீஸ் ஆன எவ்வளவு தொகையோ அத்தனை தொகையும் மொத்தமா எப்ப இம்ப்ளிமெண்டேஷன் ரியலா நடக்குதோ அதுல இருந்து அந்த தொகையை வந்து பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருவாங்கன்னு வச்சுங்களேன். அதுக்கு பேர் அரியர்ஸ் அமௌண்ட்னு சொல்றாங்க, ரைட்டா? ஸோ இந்த அரியர்ஸ் அமௌண்ட்டை பிரிச்சு கொடுத்துருவாங்க. இப்போ வந்து ஃபிட்மேன் ஃபேக்டர் இந்த வாட்டி இந்த எயித்து பே கமிஷன்ல நிறைய நபர்கள் வல்லுநர்கள் எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா two point eight six expect பண்றாங்க. அப்ப டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் இருந்துச்சுன்னா பழைய சேலரி உங்களுக்கு மினிமம் சேலரி பதினெட்டாயிரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பதினெட்டாயிரத்துல இருந்து two point eight six multiply பண்ணா சுமார் ஐம்பத்தோராயிரம் வரைக்கும் உங்களுக்கு நகரும் மினிமம் சேலரி, ரைட்டா? பதினெட்டாயிரத்துல இருந்து டூ பாயிண்ட் எயிட் மல்டிப்ளை பண்ணி உங்களுக்கு ஐம்பத்தொன்னாயிரம் வரைக்கும் நகரும். இது வந்து மினிமம் சேலரியை பத்தி நான் சொல்றேன், ரைட்டா? இது வந்து எத்தனை pay commission? Eighth pay commission. இது வந்து எயித்து பே கமிஷனோட ரிசல்ட். அதாவது பதினெட்டாயிரத்துல இருந்து டூ பாயிண்ட் எயிட் மல்டிப்ளை பண்ணி ஐம்பத்தொன்னாயிரம் வரைக்கும் நகரும், ரைட்டா? இப்ப நான் இது வரைக்கும் சொன்னது மொத்தம் ஒரு ஆறு பே கமிஷனு. ஏழா பே கமிஷன்ல என்ன நடந்துச்சு, எட்டா பே கமிஷன்ல எவ்வளவு ஃபிட்மேன் ஃபேக்டர் எவ்வளவு தோராயமா வச்சிருக்காங்க, அது மூலமா எவ்வளவு நகருது, எவ்வளவு அமௌண்ட் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம், சரியா? அப்புறம் மீதி எப்ப இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ அந்த டேட்ல இருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரில இருந்து ரியல் இம்ப்ளிமெண்டேஷன் டேட்டுக்குள்ள எவ்வளவு மாசம் சேர்ந்து எவ்வளவு பணம் சேர்ந்துருக்கோ அதெல்லாம் பிரிச்சு கொடுத்துருவாங்க அரியர்ஸ் அமௌண்ட்னு சொல்லிட்டு. சரி, இப்போ உங்களுக்கு டவுட் வரும், இது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நட செய்யுது, பே கமிஷன் போடுறது சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவது அப்படின்னா, நீங்க வரலாற்றை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் போடுறப்ப ஏறத்தாழ அதே ஃபிட்மேன் ஃபேக்டரை எடுத்துக்கிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன செய்யும் அப்படின்னா தனியா ஒரு குழு போடும், சரியா? அவங்களும் பரிந்துரைப்பாங்க. ஆனா இது எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துரும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு சொல்லியிருக்காங்களா, இதை வந்து நம்ம சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா போன வாட்டி அதாவது ஏழாவது பே கமிஷன் இருக்குல்ல, அந்த செவன்த் பே கமிஷனை புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால இதை புரிஞ்சுக்க முடியும். ஸோ எக்ஸ்பெக்டட் ஃபிட்மேன் ஃபேக்டர் வந்து two point eight six. State government என்ன நடக்கும்னா இந்த ஏழாவது சம்பள ஆணையம் இருக்குல்ல, அதோட விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். இந்த செவன்த் பே கமிஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல போட்டாங்களா, இம்ப்ளிமெண்டேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு சொன்னாங்களா, அதன்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸ்டேட் என்ன பண்ணுச்சுன்னா அதை ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தா இம்ப்ளிமெண்ட் பண்ணுச்சு. என்ன அப்புறம் இடப்பட்ட ஒரு வருஷம்குள்ளேயே ஸ்டேட் கவர்மெண்ட் டக்கு டக்குன்னு போட்டு டக்கு டக்குன்னு இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு வருஷத்துல முடிச்சு விட்டுருச்சு. இதான் பழைய வரலாறு அதான் சொல்லுது. இத்தனை பே கமிஷன்லாம் அப்படி சென்ட்ரல் போடுறாங்கன்னா டக்குன்னு ஸ்டேட் அதை பகிர்ந்து வச்சு டக்குன்னு முடிச்சு விட்டுறாங்க.
இப்ப அப்ப ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் முதல் ஸ்டேட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுச்சு அதே ஃபிட்மென்ட் ஃபேக்டரை வச்சுக்கிட்டு, சென்ட்ரல் மாதிரி ஸ்டேட்லயும். சரியா? அப்ப சென்ட்ரல் போடுது அப்படின்னா பின்னாடியே ஸ்டேட் தொடர்ந்து போட்டுரும், பின்னாடியே வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட எம்ப்ளாயிஸும் வந்து அது மூலமாக வந்து பலன் பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம்னு வைங்களேன். ஆனா இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இம்ப்ளிமெண்ட் பண்ணது என்னவோ ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் முதல். ஆனா seventh pay commission central government சொன்னது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு அந்த அரியர்ஸ் அமௌண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தானே சென்ட்ரல் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் வரைக்கும் சுமார் ஒரு இருபத்தொரு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இருபத்தொரு மாசம் நிலுவைத் தொகையை கொடுக்கல. ஆனா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர்ல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, நிலுவைத் தொகை கொடுக்கல. அது ஒரு நிறைய பேரோட கோரிக்கையா நம்ம வச்சுக்கிறோம். சரியா? நிறைய பேரோட கோரிக்கையா வைக்குது. அதுமாதிரி இந்த டிஏ எஸ்ஆர்ஏலையும் ஒரு சில விஷயங்கள் வந்து குறைகளா இருக்கு. அதுவும் பல பேர் கோரிக்கையில வச்சுக்கிறோம். ஏன்னா எல்லா நபர்கள் எக்ஸிஸ்டிங் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வேலை செஞ்சிருக்காங்க, அவங்களும் அந்த டிஏ இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நிலுவையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி தொகையும் வந்து நிலுவையில் இருக்கு, அதையும் கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரைட்டா? எது எப்படியோ இம்ப்ளிமெண்டேஷன் வந்துடும், சேலரி இம்ப்ளிமெண்டேஷன் வந்துடும். இன்க்ரீஸ் ஆனது இன்க்ரீஸ் ஆனது தான். சேலரி எப்படி இன்க்ரீஸுங்க, சேலரி எப்படி இன்க்ரீஸ். அப்ப ஃபிட்மேன் ஃபேக்டரை வச்சு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஃபிட்மேன் ஃபேக்டரை வச்சு எட்டாவது சம்பள ஆணையத்தை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்று முதல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு குழு அமைத்து பின் ஹைக் ஏறும், ஹைக் ஏறும் எப்படியும் எப்படியும் மினிமம் சேலரி இப்போ இருபதாயிரத்தி அறுநூறா ஒரு இருபதாயிரம் வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அதுல இருந்து அப்படியே ஒரு ரெண்டரை மடங்கு போடுங்க. சரியா? அதோட டிஏ ஹெச்ஆர் எல்லாம் சேர்த்தீங்கன்னா சுமார் ஐம்பதாயிரத்துக்கு மேல சேலரி எகுறும். சரியா? சுமார் நாற்பதாயிரம் பிளஸ் சேலரி எப்படியும் உயர போகுது, அது கன்ஃபார்ம். ரைட்டா? சேலரி எப்படியும் அது எகுற போகுது, அது கன்ஃபார்ம். ரைட்டா? அது ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் ரீச் ஆகும்னு வச்சுங்க. ஏன்னா ஆக மொத்தத்தில் இது ஒரு ஹாப்பி நியூஸ் தான். ஆக மொத்தத்துல இது ஒரு தரமான ஹாப்பி நியூஸ் தான். ரைட்டா? அப்ப பே கமிஷனா என்ன, ஆறு பே கமிஷன் எப்ப போட்டாங்க, ஏழாவது பே கமிஷன் எப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, அது என்ன ஃபிட்மேன் ஃபேக்டர் வச்சாங்க, எட்டாவது பே கமிஷன் என்ன ஃபிட்மேன் ஃபேக்டர் எதிர்பார்க்கிறோம். சரியா? ஃபிட்மேன் ஃபேக்டர்னா என்ன, அதை ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க கடந்த காலத்துல அப்படிங்கறத பார்த்தோம். ஏன்னா நான் ஏன் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடி பழனிசாமி ஆட்சி வந்தப்பயே அவர் தேர்தல் அறிக்கையில வெளியிட்டாரு, நாங்க வந்து கண்டிப்பா இந்த ஏழாவது பே பே ஆணையத்தோட இதை நாங்க நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அறிக்கையில நிறைவேற்றினார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா இறந்து போனாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல நிறைவேற்றினாரு, சொன்னாரு. இருந்தாலும் வந்து அந்த நிலுவைத் தொகை இருக்குல்ல, அந்த அரியர்ஸ், அது இன்னும் கொடுக்கல, அது கூடுதலா நம்ம அதை கோரிக்கையா வச்சுக்கிறோம். இப்ப இந்த எட்டாவது பே கமிஷன் இப்ப பத்து வருஷம் கழிச்சு இப்ப போட்டிருக்காங்க. ரைட்டா? இதை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்று முதல் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு சென்ட்ரல் அறிவிச்சிருக்காங்க. ஸ்டேட் கூடிய சீக்கிரத்திலே குழு அமைத்து இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க. ரைட்டா? ஸோ அது நமக்கு எப்படியும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும். நீங்க வேலைக்கு போறதுக்கும் சரியா அந்த டைம் ஆகும். சரி, வேலைக்கு போற டைமும் அந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் டைமும் எல்லாம் சரியா செட்டில் ஆகுது. ரைட்டா? கரெக்டா நகருது, எனக்கு தெரிஞ்ச கரெக்டா நகருது. ரைட்டா? இருந்தாலும் இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்டோட கஜானா கொஞ்சம் நிதி நெருக்கடியில தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா பொங்கலுக்கு வருஷம் வருஷம் எப்பவும் பாரம்பரியமா கொடுக்குற பணத்தை கொடுக்கல பாருங்க. நீங்க இந்த பணம் கொடுக்கலையே என்னது இது அப்படிங்கிறத பாக்கிறத விட கொஞ்சம் வேற ஆங்கிள் பாருங்க. கஜானால பணம் காலி. அதாவது மாநில அரசு ஸ்டேட் கவர்மெண்டோட கஜானா நிதி நெருக்கடி, மிகப்பெரிய நிதி நெருக்கடியில கஜானா இருந்துட்டு இருக்கு. ரைட்டா? அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சம்பள உயர்வு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா விலை உயரும்.
ஆனா ரொம்பலாம் எகுறாது. சரி, நிறைய பேர் சொல்லுவீங்க அது மாதிரி விலைவாசிலாம் ஏற போகுது, எல்லாத்தையும் பணத்தை கொடுத்துட்டாங்கன்னா எல்லா டிமாண்ட் அதிகமாயிடுமே, விலைவாசிலாம் ஏற போகுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க. விலை ஏறுறது கன்ஃபார்ம், ஆனா அந்த அளவுக்கு ஏறாது, ரைட்டா? அது இல்லாம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வந்து global investor meet investor meet நிறைய வந்து நிறைய கம்பெனியோட எம்ஓயூ சைன் பண்ணாங்க. ஆனா அது எம்ஓ எல்லா எம்ஓயூ என்ன ஆச்சுன்னு தெரியல, இன்னும் எல்லா கம்பெனியும் உள்ள வந்தாங்களான்னு தெரியல. அப்புறம் தான் ரெவன்யூ அதிகமாகும். நீங்க இந்த சைடு ஆயிரம் கொடுக்குறாங்க, புதுமை பெண் திட்டம், புதல்வன் திட்டம் பாக்குறோம், தமிழ் புதல்வன் திட்டம் சொல்லிட்டு. அப்படியே அந்த சைடும் பார்க்கணும்ல, அரசாங்கம் எவ்வளவு வரி வருது, வரி மூலமா எவ்வளவு வருவாய் வருது, வரி இல்லா வருவாய் எவ்வளவு வருது, எவ்வளவு கடன்ல இருக்கு, எவ்வளவு நிதி நெருக்கடியில இருக்கு, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? மாசம் மாசம் நம்ம வந்தது ஓகே ஹாப்பி, அந்த சைடு யார் கொடுக்குறாங்க அவங்கள பத்தியும் தெரிஞ்சுக்கணும்ல. அப்பதான் தெளிவான காயை நகர்த்தி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்க்கே அது ரொம்ப உதவுங்க. என்னங்க பேசுறீங்க, ரைட்டா? நல்லா சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம செய்ய வேண்டியது இப்ப எல்லாருமே சரியா, எல்லாரும் ஆ சம்பளம் உயர்ந்துருச்சு, ஏன்னா நம்மளே வந்து அந்த ஒரு ஹைப்பை குத்தா தம்ப்நெயில போட்டு இன்க்ரீஸ் பண்றோம், அதாவது ஐம்பதாயிரம் சம்பளம்னு சொல்லிட்டு அப்ப எல்லாரும் ஒரு ஆசை வரும், சரியா? இந்த வீடியோ ஆசையை தூண்டுறதுக்காக மட்டும் இல்ல, ஐம்பதாயிரம் சேலரி அப்படிங்கிற ஒரு டார்கெட் அது நடக்கும் எப்படியும், சரியா? ஏன்னா சென்ட்ரல் ஸ்டேட்டு அந்த பரிந்துரை அப்படியே அது பாட்டுக்கு டைம்ல ஓடுன்னு வைங்களேன், அந்த பிளான் படி ஓடிட்டே இருக்குன்னு வைங்களேன், அது அப்படியே புரிஞ்சுக்குங்க, மைண்ட்ல வச்சுக்குங்க, சரியா? டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்ப இந்த அதாவது இப்ப வந்து இந்த பே கமிஷன் அறிவிச்ச அந்த நியூஸை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா ஒரு பூஸ்டா பார்க்கணும், சரியா? இது வரைக்கும் நீங்க என்ன என்ன செய்யலாம் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு டல்லா இருந்தீங்களா, இது ஒரு பூஸ்ட் எனர்ஜி உற்சாகத்தோட கிளம்பணும், ரைட்டா? இந்த ஸ்குவிட் கேம்ல இப்படிதான் எல்லா பிளேயர்ஸும் நாங்க கிளம்புறோம், வீட்டுக்கு கிளம்புறோம், எங்க விடுங்க விடுங்கன்னு சொன்னப்ப டக்குன்னு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை காட்டுவாங்க, ஆ பணம் கொட்டுது, விளையாடுறோம் விளையாடுறோம்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு பூஸ்டா நீங்க நினைச்சுக்கணும், ரைட்டா? இது ஒரு பூஸ்டா நினைச்சுக்கிட்டு முன்னாடி ஓடணும். அப்ப பணம் டார்கெட் இருக்கணும், ஆனா பணம் மட்டுமே டார்கெட் இருக்கக்கூடாது. பணத்தை பெறுறதுக்கு அந்த மாசம் மாசம் சேலரி செட்டில் ஆன வாழ்க்கை, சொந்தக்காரன் முன்னாடி கெத்தா நிக்கணும், எல்லாத்துக்கும் முன்னாடி கெத்தா நிக்கணும், ஒரு அரசு அதிகாரியா மாறணும், அரசாங்க ஊழியர்களா ஊழியரா மாறணும், மக்களுக்கு சேவை செய்யணும், ஒரு கௌரவமா வாழணும், கௌரவமான போஸ்டிங், அறுபது வயசு அறுபது வயசு வரைக்கும் வாழ்க்கை செட்டில் ஆகணும், கௌரவமா வாழணும் அப்படிங்கிறத நினைக்கணும். ஸோ பணம் மட்டும் இங்க மேட்டர் இல்லை, இந்த எல்லா காரணங்களும் மேட்டரா நினைச்சு நீங்க உந்து சக்தியோட தள்ளணும், ரைட்டா? இப்போ ஒரு குரூப் என்ன பணம் பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், மனசு தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், இங்க என்ன மேட்டர்னா பணமே வரலையா ஐயா, பணம் வந்தாதாயா போகும், பணமே வரல. அதனால வந்து இந்த மாதிரி பழைய பழைய எண்பதுகள் தொண்ணூறுகள்ல பேசிருக்கல இப்ப பேசிட்டு கூடாது. என்ன எல்லாம் வந்து வெறித்தனமா ஓடிட்டு இருக்காங்க, எல்லாம் உச்சமாய் ப்ரொடக்டிவிட்டியை நோக்கி நகர்றாங்க. எல்லாம் வந்து நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸ்க்கு பொருந்தும், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸ்க்குலாம் பொருந்தாது. ஏன்னா பல பேர் எல்லாமே வந்து இந்த லக்கி பாஸ்கர் இந்த மாதிரி இந்த சைக்காலஜி ஆஃப் மணி இந்த மாதிரி புக்கெல்லாம் படிச்சுட்டு எப்படி பணத்தை வச்சு பணத்தை பெருக்கிறது, எப்படி ரியல் எஸ்டேட் போடலாமா, ஷேர் மார்க்கெட்டை போடலாமான்னு சொல்லிட்டு ஜென்சி கிட்ஸே அதை நோக்கி போடுறாங்க, சரியா? பதினெட்டு பத்தொன்பது இருபது வயசு அதை நோக்கி போறாங்க. அதுல ஒரு சில பேர் லவ் செக்ஸ்ன்னு சுத்துறாங்க, அது ஒரு சில பேர் முக்காவாசி பேர் இதை நோக்கி நகர்றாங்கல்ல, அது முக்கியம் இல்ல. அப்ப அதை நோக்கி நகர வேண்டியது அவசியம், சரியா? அப்ப இந்த வேலையை பெறணும்னா ஃபர்ஸ்ட் இந்த பணத்தை பெறணும், மாசம் மாசம் சம்பளம், வாழ்க்கை செட்டில் ஆகணும், அரசு ஊழியரா மாறணும், குரூப்பா வேலையை தூக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் நீங்க கடக்க வேண்டியது சிலபஸ் முடிக்க வேணும். சரியா? சிலபஸை முடிச்சிங்க அப்படின்னா கையோட இருநூறு கேள்வி அட்டாக் செய்ய வேண்டும். இது ரெண்டையும் கடந்ததாப்பா இந்த மூணாவது. ஐயா, இந்த ரெண்டையும் கடந்தாதான் இந்த மூணாவது நீங்க அச்சீவ் பண்ண முடியும், அடிக்க அடிச்சு தட்டி தூக்க முடியும் வேலையை. ரைட்டா? அதனால இந்த ரெண்டை மனசுல வச்சுக்கங்க. சிலபஸை முடிக்கணும், இருநூறு கேள்வியை தூக்கணும், இருநூறுக்கு நூத்தி ஐம்பது மேல, அட்லீஸ்ட் நூத்தி எழுபத்தஞ்சு மேல அடிக்கணும். இதை மனசுல என்னைக்கு வைங்க, வெறித்தனமா ஓடுங்க. சரியா? ப- படிச்சுக்கிட்டே இருங்க. டயர்டு ஆக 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 படிச்சுக்கிட்டே இருங்க. ரைட்டா? புக்கு கையோட சுத்துங்க. ஏன்னா ஒவ்வொரு தமிழ்லாம் வந்து பிராக்டிஸ் பிராக்டிஸ் பிராக்டிஸ், ஜிஎஸ்லாம் படி ரிவிஷன் படி ரிவிஷன் படி ரிவிஷன், மேத்ஸ்லாம் போட்டு பாரு ரிவிஷன் போட்டு பாரு ரிவிஷன் போட்டு பாரு ரிவிஷன், தட்டி தூக்கணுங்க வேலையை. சரியா? இது ஒரு பூஸ்டா எடுத்துட்டு படிங்க, தூக்குவோம். சரியா? தூக்கம் கண்டிப்பா வேலை நமது. சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாழ்க்கை செட்டில்டு. இந்த வருஷம் எண்டுல செட்டில்டு. ரைட்டா? இந்த வருஷம் எண்டுல செட்டில்டு. இதை நோக்கிட்டு அடிச்சு தூக்க வேண்டியது அவசியம். சரியா? ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. வெறித்தனமா படிங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.